one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் மகர ராசிக்கான pariharam பத்தி மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், மகர ராசி அப்படின்னு சொன்னாலே முதலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முதலைனாலே நீரிலையும் வாழும் நிலத்திலையும் வரும். வந்து எந்த சூழ்நிலைனாலும் வாழ்றதுக்கான ஒரு அறிகுறி மாதிரிதான் அந்த மாதிரி வச்சிருக்காங்களா?
ஆமாம். அதாவது ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா, அந்த சொகுசான இடங்கள்ல மட்டும்தான் வாழ்வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா, இப்ப நீங்க நிறைய படங்கள்ல பார்த்தீங்கன்னா, அந்த ரோட்டு ஓரம் சத்தம் கேட்டாதான் சில பேருக்கு தூக்கம் வரும் இல்லையா? சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த சந்தையில பல்வேறு விதமான சந்தை போய் தூங்கிட்டே இருப்பாங்க. வெயில் வேர்த்து ஊத்தும், கூட்ட நெரிசலா இருக்கும். அந்த பஸ்ல உட்காந்து சாஞ்சி சாஞ்சி கொரட்டை விட்டு தூங்குறவங்கலாம் இருக்காங்கல்ல. இந்த மாதிரி ஒரு ஒரு கேரக்டர் ஒரு ஒரு ராசிக்கு, அதாவது வெறும் ராசியை மட்டுமே இல்லை, மற்ற அம்சங்களையும் சேர்த்து தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூன்று வகையான நிலங்களை பிரிச்சுட்டு வரும்போது ரிஷபம் வந்து ஒரு நிலராசி, கன்னி வந்து ஒரு நிலராசி, magaram வந்து ஒரு நிலராசின்னு பிரிப்போம் இல்லையா? அப்ப ரிஷபம்னு வரும்போது அது வேளாண்மை செய்யக்கூடிய வயல்வெளிகளை குறிக்கும். கன்னிங்கும் போது கொஞ்சம் வறண்ட நிலங்களை குறிக்கும். அடுத்தது magaram அப்படின் போது அது சதுப்பு நிலம் ஆயிடும். சதுப்பு நிலம்னாலே முதலை தான் அடையாளம். வெள்ளாடும் ஒரு அடையாளமா சொல்லுவாங்க மகரத்துக்கு. இருந்தாலும் அப்புறம் வந்து சுறாமீனும் ஒரு அடையாளமா சொல்லுவாங்க. நிறைய இருக்கு. இருந்தாலும் முதலை வந்து எல்லாருக்கும் புரிந்த ஒரு அடையாளமா எடுக்கும்போது மகர ராசிக்கு முதலை எடுத்துப்பாங்க. அப்ப நீரிலும் வாழக்கூடிய ஒரு உயிரினம் நிலத்திலையும் வாழும், எங்க வேணாலும் இருக்கும். அது ரெண்டுத்திலையும் வாழுங்கிறதுனால இந்த மகர ராசிக்காரர்களோட தன்மை இருக்குல்ல, எவ்வளவு மோசமான சுச்சுவேஷன்ல கொண்டு போய் விட்டாலும் அந்த இடத்துல அவங்க இருந்து அவங்களோட அந்த ஒர்க் இருக்கு பாரு, இந்த நேர்த்தி, இது வந்து என்ன பண்ணுவாங்க, ஏன்னா அது முழுக்க முழுக்க உழைப்பை நம்பக்கூடிய ஒரு ராசி அது. அவங்களுக்கு வந்து இப்ப சும்மா இருந்தாலும் இருக்க மாட்டாங்க அவங்க. அதெல்லாம் முடியாது, நான் வந்து சாகுற வரைக்கும் என்னால முடிஞ்ச வேலை என் வேலையை நான் பாத்துக்கிறேன், எவ்வளவு வசதி இருந்தாலும் சரி. அவங்களுக்கு வந்து அடுத்தவங்க ஒரு வேலையை செய்து கொடுத்து அதுல வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. இவங்களால என்னதான் வசதி வாய்ப்புகள் எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி, அவங்க வந்து சில வேலையை அவங்க கையாலேயே செய்யணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா? அப்ப முதல்ல எதுக்கு உதாரணமா சொல்றதுன்னா, உழைப்பாளிகளும் இருப்பாங்க, வசதியானவர்களும் இருப்பாங்க. என்ன இருந்தாலும் அவங்க உழைப்பை என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அதனால எங்க இருந்தாலும் அவங்க வந்து, அதனாலதான் சொல்றாங்க, எல்லா சூழ்நிலைகளையும் ஒரு கடினமான சூழ்நிலையில கொண்டு போய் விட்டாலும் அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க, சொகுசான சூழ்நிலையில விட்டாலும் வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய நோக்கம்ங்கிறது வேலை, ஏதாவது ஒண்ணு செய்யணும். அதனால வந்து முதலை மாதிரி நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழும். அதுக்கு வந்து மனிதர்கள் ரொம்ப சுவாசிக்க முடியாத சில இடங்கள்ல கூட எங்க போனாலும் அவங்க வாழ்வார்கள், எல்லா சூழ்நிலையும் அனுசரிச்சுப்பாங்கிறதுக்காக அந்த முதலை வந்து அதுக்கு உதாரணமா சொல்றது.
ரொம்ப அற்புதமாவே சொன்னீங்க. மகர ராசிக்கான நிறங்கள், அதாவது அவங்க என்ன மாதிரி நிறங்களை பயன்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பா. அதாவது நிறங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பார்த்துட்டே வருவோம். இப்ப இங்க பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம் ரெண்டுத்துக்குமே சனி பகவான் தான். இதுல வந்து ரெண்டுத்துக்குமே ஒரு சின்ன சின்ன ஒரு வித்தியாசம், நிறத்துல வித்தியாசம் இருக்கு. நிறைய பேர் சனி அப்படின்னு பார்த்தாலே முதல்ல கருப்பு கலரை தான் சொல்லுவாங்க.
ஆமா.
அடுத்தது வந்து அதுக்கான பரிகார கலரா தான் நீலத்தை சொல்லுவாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நேரடி கருப்பு வந்து சனிக்கு வராது. பழைய காலத்து இந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஃபிலிம் எல்லாம் வரும் பார்த்துருக்கீங்களா?
ஆ.
அந்த கருப்பு கொஞ்சம் மாதிரி இருக்கும் தெரியுமா? வேற கொஞ்சம் அடர்ந்த ஒரு கருப்பா இருக்கும், டைரக்ட் கருப்பா இருக்காது இல்லையா?
ம்.
அப்புறம் நீங்க இந்த கார்பன் பேப்பர்லயே பாத்தீங்கன்னா வச்சு எழுதுறோம்ல, அந்த கருப்பு ஒரு மாதிரியா இருக்கும் இல்லையா?
ம்.
கிட்டத்தட்ட அந்த கருப்பு வந்து கும்பம். மகரம்ங்கிறது நீலம். டார்க் கருப்புங்கும் போது அந்த இடத்துல ராகு வந்து சேர்ந்துரும். அதுலதான் ரொம்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த நவக்கிரகத்துக்கு வந்து சில பரிகாரம் பண்ணும்போது நவக்கிரக துணின்னு எடுப்பாங்க. கடையில போய் நவக்கிரக வஸ்திரம்னு கேட்டாதான் தெரியும், அந்த துணின்னு சொன்னா புரியாது.
ஆமா. சரி.
அதுல உள்ள நிறத்தை பாத்தீங்கன்னா ராகுக்கு தான் கருப்பு நிறத்தை வச்சிருப்பாங்க. ஏன்னா ராகுக்கு கரும்பாம்பு, கேதுக்கு செம்பாம்புன்னு சொல்றாங்கல்ல. ஆனா கேதுக்கு வந்து பல வண்ணங்கள் கலந்த கொண்ட நிறத்தை எடுத்துப்பாங்க. அப்படி அதை எடுத்துட்டு வருவாங்க. அப்ப இங்க மகரம் அப்படின்னு பார்க்கும்போது நீல நிறம் தான் அவங்களுக்கு வந்து உகந்த நிறம். இந்த நீல நிறமே முழுமையான இது தருமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா மகரத்துக்கு ரெண்டாம் இடமே பாதகம். அதாவது தனக்கு தானே அந்த அவங்களுக்கு வந்து குடும்பத்துல இருக்குமே தவிர பற்று பெரிய அளவுக்கு இருக்காது. ஏன்னா அவங்க நினைக்கிறது எதுவுமே சில நேரங்கள்ல நடக்கிறது. ஆனா குடும்பத்துக்கு தேவையான கடமைகளை அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன நீ எதிர்த்தாலும் சரி, என்ன நீ வந்து வாழ்த்தினாலும் சரி, திட்டினாலும் சரி, என்னோட கடமையை நான் செஞ்சிடறேன்.
ம்.
சூரியன் ஒரு ஒரு நாளும் உதிக்குது இல்ல, அது மாதிரி அவங்க கடமையை செஞ்சிட்டு இருப்பாங்கல்ல. அதனால அவங்க சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம கடமையை செய்வோம், பலனை எதிர்பார்க்காமன்னு சொல்றாங்கல்ல, அப்படி போயிடுவாங்க. அதனால அந்த சனிங்கிறது வந்து 50% தான் அவங்களுக்கு பெனிஃபிட் தரக்கூடிய ஒரு நிறம். அதனால பட் ஓகே, அது ஒன்றும் நெகட்டிவ் இல்லை. அதனால ப்ளூ எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபம் வருது இல்லையா? ரிஷபத்துக்கு உகந்த நிறம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய நிறம்ங்கிறதுனால பிங்க். அதே மாதிரி துலாம் வந்து 10ஆம் இடம், அந்த இடத்துக்குரிய அந்த சுக்கிரனுக்குரிய பிங்க் வந்து அவங்களுக்கு உபயோகமான நிறமா எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து புதன் 6ஆம் அதிபதியா இருந்தா கூட இன்னொரு பக்கம் கன்னி வந்து 9ஆம் இடமா வர்றதுனால புதனுக்குரிய நிறம் வந்து பச்சை நிறம் வந்து மகரத்துக்கு உண்மையிலே பயனுள்ள ஒரு நிறம் தான். அப்ப இப்படி ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது நீலம், பிங்கு, பச்சை இது மூணுமே பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு நிறமா எடுத்துக்கலாம்.
பச்சை.
ஆகாத நிறம் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்ன பார்க்கணும்னா, பொதுவாகவே வந்து மகரத்துக்கு வந்து 11ஆம் இடம் பாதகஸ்தானம் அப்படின்னு எடுப்போம் இல்லையா? இப்போ 11ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது விருச்சிகம், விருச்சிகத்துக்கு உரிய கிரகம் வந்து செவ்வாய், செவ்வாய்க்குரிய நிறம் வந்து சிவப்பு இருக்கு இல்லையா? அப்ப இந்த சிவப்புங்கிறது வந்து ஆகாத நிறத்துல கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ரேங்கான ஒரு நிறம். இப்ப மகரத்துக்கு சிவப்பு வந்து ஆகாதுங்கிறத முதல்ல எடுத்துக்கலாம். அடுத்தது குரு அப்படின்னு பார்க்கும்போது குரு வந்து 12க்கும் 3ஆம் இடத்துக்கும் உரியவர். இது பெரிய பகை இல்லை, இருந்தாலும் பெரிய அளவுக்கு யோகம் இல்லை, பெரிய அளவுக்கு இதை வந்து பெருசா பாசிட்டிவ்ல நெகட்டிவ்ல எடுத்துக்க முடியாது. அடுத்தது மகர ராசிக்கு 7ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவா வந்து சரராசிகளுக்கு 7ஆம் இடம் மாரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. 2ஆம் இடமும் மாரகம், 7ஆம் இடமும் மாரகம். மகரம் அப்படின்னு பார்க்கும்போது சரராசி தானே, அதுக்கு வந்து 7ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது கடகம் வந்து 7ஆம் இடம் இல்லையா? கடகத்துக்கு உரிய கிரகம் சந்திரனுங்கிறதுனால வெள்ளை நிறம் வந்து இவங்களுக்கு பெரிய அளவுக்கு பயனை கொடுக்காது. இதெல்லாம் அப்படியே மொத்தமா பார்த்துட்டு வந்துடுறோம். அடுத்தது சனி இல்லையா? சனிக்கு செவ்வாய் பகைங்கிறனால பொதுவா அந்த இடத்துல அது ஆகாதுன்னு எடுத்துக்க முடியாது. 11ஆம் இடம் பாதகஸ்தானம்ங்கிறதுனால அந்த சிவப்பு நிறம் ஆகாது, வெள்ளை நிறம் ஆகாது. இப்படி வந்து அந்த கணக்கு போட்டு எடுத்துக்கணும். அப்போ மகரத்துக்கு வந்து ஆக வேண்டிய நிறங்கள், தவிர்க்க வேண்டிய நிறங்கள் என்னங்கிறது இந்த பட்டியல் தான் மெயினா நம்ம பார்க்க வேண்டியது.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க என்னென்ன நிறங்களை பயன்படுத்தணும் அப்படின்ட்டு. மகர ராசிக்கான பரிகாரம்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்கா சார்?
நிறைய சொல்லலாமா? இந்த மகர ராசிக்காரர்கள் வசிக்கக்கூடிய இடங்கள் இருக்குல்ல, இது பார்த்தீங்கன்னாலே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வசிக்கக்கூடிய தெருக்களே பார்த்தீங்கன்னா சமதளங்களா இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒரு மேடு பள்ளம், ஏதாவது ஒரு இடத்துல அது ஒரு அடையாளம் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா அந்த துணி துவைக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்றோம்ல, என்னதான் இன்னைக்கு மெஷின்ஸ் வந்துட்டா கூட இன்னும் வந்து துணி துவைக்கக்கூடிய ஆத்துல துறைகள், தண்ணீர் துறைன்னு சொல்லுவாங்க, அதை துணி துவைக்கக்கூடிய இடங்கள் இருக்குல்ல, அந்த சத்தம் வந்து இவங்க காதுல இருந்துகிட்டே இருக்கும். அதே போல இந்த வாஷ் பண்ணி கொடுக்குறாங்கல்ல, துணியெல்லாம் அயன் பண்ணி கொடுக்குறாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மகர ராசியை ஒட்டி இருந்துகிட்டே இருப்பாங்க. அதனால பெரிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சலவை தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, இந்த அயன் பண்றவங்களா இருக்கட்டும், துணி துவைக்கிறாங்களா, இவங்களுக்கு மனசு நிறைவடைகிற அளவுக்கு அவங்களுக்கு என்னென்னலாம் செஞ்சு கொடுக்கலாம்.
ஆமா சார்.
அவங்களுக்கு துணிமணிகள் எடுத்து கொடுக்கலாம், அவங்களோட கஷ்ட நஷ்டங்களுக்கு பங்கு எடுத்துக்கலாம், அவங்களுடைய குழந்தைகள் படிப்பு இதெல்லாம் வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி அந்த சலவை தொழிலாளர்களுக்கு தன்னால முடிந்த உதவிகளை அவங்க என்னைக்கு செஞ்சு கொடுக்குறாங்களோ அது வந்து இவங்களுக்கு பெரிய அளவுக்கு இதுதான் பெரிய பரிகாரமே. அந்த வாஷிங் சார்ந்த துறைகள்ல பணியாற்றுறாங்கல்ல, சலவையா இருக்கலாம், இன்னும் சில இடத்துல சாயப்பட்டறைகள்ல ஒர்க் பண்றாங்க இல்லைங்களா, அவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி அந்த சாயத்தோட தொடர்புடையவர்கள், இந்த நூலை கிளீன் பண்றவங்க, இந்த சுத்தம் பண்றவங்க, இந்த இடங்கள்லாம் இருக்காங்கல்ல, இந்த மாதிரி தொழிலாளர்களுக்கு, அதாவது துணி அழுக்கு இதெல்லாம் கிளீன் பண்றது, அப்ப சாயமும் கிட்டத்தட்ட அதுல வந்துடும்.
எனக்கு
டேனரிஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஈடுபடுற தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, இந்த மாதிரி தொழிலாளர்களுக்கெல்லாம் தன்னால முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் செய்யலாம். அவங்களுக்கு நலத்திட்டங்கள் மட்டுமே இல்லை, அந்த தொழிலாளர்களுக்கு ஒரு குடும்ப நஷ்டங்கள் நல்லது கெட்டதுல பங்கேற்றுக்கலாம். இவங்களுடைய ஏதாவது ஒரு வளர்ச்சிக்கு ஏதோ ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க பங்கேற்றுக்கிட்டீங்கன்னா இதுதான் வந்து அவங்களுக்கு ஆகச்சிறந்த பரிகாரம். மகர ராசிக்குன்னு பார்த்தா உழைப்பாளர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில துணை நிற்கிறது தான் பெரிய பரிகாரம். அடுத்தது மகரம்ங்கிறது வந்து காலபுருஷனுக்கு 10ஆம் இடம். காலபுருஷனோட முதல் மேஷம்னா 10வது ராசி மகர ராசி இல்லையா? அப்ப மேஷம் தலை அப்படின்னுங்க போது இந்த ஒரு உயிர் உருவாகுதுன்னா இது வந்து கர்மஸ்தானம்னு தானே சொல்றோம். கர்மம்ங்கிறது தொழிலையும் குறிக்கும், ஈமச்சடங்கையும் குறிக்கும் இல்லையா?
குடிக்கும்.
அதனால இந்த இடத்துல ஈமச்சடங்கையும் எடுத்துக்கிட்டு அமரர்களை அடக்கம் பண்ணக்கூடிய இடம் சுடுகாடுகள் இருக்கு இல்லையா?
ஆமா.
சுடுகாடு, இடுகாடு இந்த மாதிரி எந்த இடமா இருந்தாலும் சரி, அங்க நிக்கிறாங்கல்ல, அங்க வந்து சில வசதிகளை பண்ணி கொடுக்கணும். சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த சுடுகாட்டுக்கு ஷீட் போட்டு கொடுக்குறதுல கவர்மெண்ட், இதை நம்ம தனிநபர்கள் பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
இதை மகர ராசியில பிறந்தவங்க வந்து உண்மையிலே வசதி இருந்ததுன்னா அதை பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அது பெரிய அளவுக்கு பரிகாரம் அமையும். அதே போல பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த சுடுகாட்டை ஒட்டி தண்ணி எடுத்துக்கப்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க சில இடங்கள்ல.
ஆ.
அதுக்கு வந்து கிணறு தோண்டி கொடுக்கறது, பைப் வச்சு கொடுக்கறது. அதே மாதிரி இறந்தவர்கள் வந்து அடக்கம் பண்ணும்போது நிக்கிறது, மழை கிழ பெஞ்சுன்னா சில இடங்கள்ல நிக்கிறதுலாம் கஷ்டப்படுவாங்கல்ல, அந்த இடத்துல மரங்கள் வளர்க்குறது, இப்படிலாம் சில விஷயங்களை பண்ணி கொடுத்தாங்கன்னா அது சார்ந்த தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, மயானத்துல பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு உதவி செய்யணும்.
ம்.
அந்த மாதிரிலாம் செய்யும்போது பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு வந்து அது மிகப்பெரிய அளவுக்கு பலமா கை கொடுக்கும். சாதாரணமாவே 100க்கு 90 மகர ராசிக்காரவங்கள அடுத்தவர்களுக்காக வாழுறவங்க தான். இது இயல்பா உள்ளது. இருந்தாலும் அவங்க அதையும் தாண்டி ஏதாவது செய்யணும்னு நினைப்பாங்க. அதாவது என்னதான் கஷ்டத்துல இருந்தா கூட, ஒரு சாதாரண தொழிலாளியா இருந்தா கூட நிறைய பணம் வச்சுருவோம், கண்டுக்காம போயிடுவான். இவங்க வந்து அன்றாடம் செய்யக்கூடிய சில தொழிலாளிகள் இருப்பாங்க, எல்லா ராசிலையும் இருப்பாங்கல்ல. அதுல என்ன பண்ணுவாங்க, அதுல இருந்து ஒரு ரூபாய் எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தா தான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. இவங்களை என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி சமூகத்தோட கடைநிலை ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட துன்பத்துங்கள்லயும் இன்பங்கள்லயும் நம்ம பங்கு எடுத்துக்கிட்டு அவங்களோட மனமகிழ்ச்சி செய்யும் போது இந்த மகர ராசிக்காரர்கள் நம்ம முன்னேற்றம் வந்து பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட பண்டைய நூல்கள்ல சொல்லப்படுது. நம்ம எதுவும் புதுசா நம்மளுடைய கருத்துக்களை சொல்றது இல்ல, சில விஷயங்களை மட்டும் கால சூழ்நிலைகளுக்கு ஏத்த மாதிரி சில மாற்றங்களோட நம்ம சொல்றோம், அவ்வளவுதான்.
ஓகே சார், பரிகாரமும் ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. அதுவும் பணக்காரங்களுக்கு மட்டும் இல்ல, ஏழையா இருக்கிற அவங்க கூட சின்ன சின்னதா மரங்கள் கூட வச்சு அந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாங்கிறதையும் ரொம்ப அழகா சொன்னீங்க. அவங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள், எந்த தெய்வங்களை அதிகமா வழிபட்டா அவங்களுக்கு நல்லதுன்னு மகேசன் சேவை அந்த மாதிரி
மக்கள் சேவையே சொல்லுவாங்கல்ல, இவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு சேவையாற்ற இவங்க எந்த கோயிலுக்கும் போய் எந்த சாமியை கும்பிடணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம இவ்வளவு நாள் வரைக்கும் இருப்போம், இப்படி போவோம் நீங்க கேட்டீங்கன்னாலும் சொல்லுவாங்க. அவங்க ஜாதகம் தெரிஞ்சாலும் சரி, எந்த பலனும் தேவையில்லை. அவங்க என்னைக்கு வந்து நம்மளால உழைக்க முடியாதுன்னு ரெஸ்ட் எடுக்கிறாங்களோ அன்னைக்கு மனசளவுல அவங்க தளர்ந்து போயிடுவாங்க. அதனால அவங்கள ஃப்ரீயா விட்டுடலாம். ஏழையின் சிரிப்புல இறைவன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுதான் அவங்களுக்கு கடவுள். ஏழையோட சிரிப்பு தான் அவங்களுக்கு கடவுள். இதுதான் அவங்க வணங்கக்கூடிய கடவுள்ல அவங்க செய்யக்கூடிய சேவை தான் அவங்களுக்கு வந்து செய்யக்கூடிய வழிபாடுன்னு சொல்லுவோம்.
மக்கள் சேவை செய்யறது தான் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய கடவுளுக்கு சேவை செய்யற அளவுக்கு புண்ணியம் தருங்கிறதையும் ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. இது வந்து பாக்குற நேயர்களுக்கு வந்து கண்டிப்பா பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம் சார்.
நன்றிமா.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாகவும் இருக்கும். மகர ராசிக்காரங்க வந்து அதிர்ஷ்டத்தை நம்பாதவங்க, அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்றீங்க. ஸோ உங்களுக்கு இந்த பரிகாரம்லாம் ரொம்ப எளிமையாவும் இருக்கும். ஆல்ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க, பண்ணாதவங்களுக்கு இது இன்னும் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.